கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக் கட்டிலில் அமர்ந்து பெருமூச்சு விட்டால் சில மாதங்களிலேயே பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்று திமுகவிற்கு தலைவலியை கொடுக்க ஆரம்பித்தார். அது மட்டுமா, எந்த மண்ணில் பாஜக வளரக்கூடாது என்று பாஜக எதிர்ப்பாளர்கள் நினைத்தார்களோ அதே தமிழக மண்ணில் பிரதமர் மோடி குறித்தும் பாஜக குறித்தும் உண்மை கருத்தாக்கங்களை உருவாக்கி பாஜக வளர அண்ணாமலை முக்கிய பங்காற்றினார். இந்துத்துவத்திற்கு ஆதரவாக பேசுவது, அனைத்து சமூகங்களையும் அரவணைப்பது, பேட்டிகளில் தரவுகளை பேசுவது, ஆதாரங்களை வெளியிடுவது என கடந்த 4 ஆண்டுகளாக அண்ணாமலை பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தார். வெறும் பேச்சு மட்டும்தானா, செயல் கிடையாதா என்று கேட்டவர்களுக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பிரம்மாண்ட கூட்டணியை உருவாக்கி அதில் பாஜகவை மட்டும் 11.8% வாக்குகளை பெற்றெடுக்க வைத்தார். இப்படி இருக்க அவரது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றார். அப்பொழுது முதல் அண்ணாமலைக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்ற கேள்விதான் அனைவரது மத்தியிலும் எழுந்து வந்தது. அதற்கு உறுதி சேர்க்கும் விதமாக அமித்ஷா அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பதவி வழங்கப்படும் என கூறியிருந்தார். மேலும் பாஜக எம்பி தருண் விஜய் அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும் என பதிவை போட்டிருந்தார். ஆனால் பாஜகவின் தேசிய தலைவர் பதவி நிரப்பப்பட்ட பிறகுதான் தேசிய பொதுச் செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும், அதில் அண்ணாமலையின் பெயர் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்படி இருக்க டெல்லி வட்டாரத்தில் இன்னொரு செய்தி ஒன்று கசிந்துள்ளது. மத்திய அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் வர உள்ளதாக பாஜக தலைமை அலுவலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மிக முக்கியமாக ஜூலை மாத இறுதிக்குள் மத்திய அமைச்சரவையில் மாற்றம் கொண்டு வருவதற்கான ஆலோசனையை பாஜக தலைமை மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. பாஜகவின் தேசிய தலைவராக யார் தேர்வு செய்யப்பட உள்ளார் என்ற பணியும் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் அதே சமயம் மத்திய அமைச்சரவையில் குறிப்பாக பீகாரின் தேர்தல் வருவதற்கு முன்பாக மத்திய அமைச்சரவையில் மாற்றம் செய்து புதிய அமைச்சர்களுக்கு பொறுப்புகளை வழங்குவதற்கான திட்டங்களை பாஜகவின் தலைமை தீட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. மூத்த அமைச்சர்களான பிரகலாத் ஜோஷி, தர்மேந்திர பிரதான், கிஷன் ரெட்டி உள்ளிட்டோருக்கு கட்சி ரீதியில் புதிய வாய்ப்புகளும் அமைச்சரவையில் புதிய இலாக்காக்களும் கிடைக்க வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் பாஜக மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, VT Sharma, Sudha Yadav ஆகியோருக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பீகார் தேர்தல் நடைமுறைகள் தொடங்குவதற்கு முன்பாக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டு அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் தேசிய நிர்வாகிகளுக்கான பொறுப்புகள் வழங்கப்படும் என்று பாஜக வட்டாரங்கள் மேலும் உறுதிபட தெரிவிக்கிறது. கூடிய விரைவில் டெல்லியில் உயர்மட்ட குழு கூடி முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படியோ தமிழகத்தில் தேர்தல் களம் நெருங்கிவிட்டது. ஆகையால் திமுகவை எதிர்த்து பேச ஒரு அதிரடியான ஆளுமை எதிர்க்கட்சி தரப்பில் இருக்க வேண்டும். அதற்கு அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியோ கட்சி மட்டத்தில் உயர் பதவியோ வழங்கினாலும் அவரை தமிழகத்திலேயே அதிக கவனம் கொடுத்து அரசியல் செய்ய பாஜக தலைமை உத்தரவிட வேண்டும் என்று தமிழக மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.